සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
நாட்டுக்கு வெற்றி நாடு அனுரவோடு எனும் துணைப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு பிரசார கூட்டம் ருவான்வெல்லையில் நடைபெற்றது.
Nuwara Perahera Sri Lanka J V P U N P N P P කියලා තියෙනවා.
கண்டி பெரஹர, இலங்கை, என்பிபி, ஐக்கிய தேசிய கட்சி என்பவை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். அவற்றை தேர்தல் பிரசாரங்களின் போது பயன்படுத்துகின்றனர். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் கந்தை விகாரையின் பெரஹரா நிறுத்தப்படுமாம். அவர்கள் அனைவரையும் பெரஹராவில் செல்வதை போன்று நீதிமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும். நாம் ஆட்சிக்கு வந்தால் மதகுருமார்களுக்கு வழங்கப்படும் தானம் நிறுத்தப்படுமாம். அரசாங்கமா மதகுருமாருக்கு தானம் வழங்குகிறது? சஜித்தின் தேர்தல் மேடையில் அவையே தெரிவிக்கப்படும் கருத்துக்களாகும். நாம் ஆட்சிக்கு வந்தால் தேசிய கொடியை மாற்ற உள்ளதாகவும் கூறுகின்றனர். நாம் ஆட்சிக்கு வந்தால் மதமற்ற அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்படும் என எமது கொள்கை பிரகடனங்களில் கையில் வைத்துக் கொண்டு தெரிவிக்கின்றனர். இந்த புத்தகத்தில் அந்த விடயங்கள் இருக்கிறதாம். நாமே புத்தகத்தை எழுதினோம். எழுதப்பட்டுள்ள அனைத்து விடயங்களையும் நாம் அறிவோம். அவருக்கும் கோரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளோம். இனம், மதம், கலாசாரம் உள்ளிட்ட தேசத்தின் பாரம்பரியத்தை அரசியல் கோஷங்களாக மாற்றாதீர்கள். அவை அரசியலுக்கான பிரசார வார்த்தைகள் அல்ல. அவை தேசிய பாரம்பரியங்களாகும். அவையே எமது வரலாறு, அவையே எமது உரிமை. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் மேடையில் அவையே இன்று பிரதான பிரசார சொற்களாக மாறியுள்ளது. சஜித்தினால் நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியுமா? சர்வதேச நாணய நிதியத்தோடு அவரால் வலுவான கொடுக்கல் வாங்கல் ஒன்றை செய்ய முடியுமா? அவரது கருத்துக்களில் வெறும் வெற்று பேச்சு மாத்திரமே இருக்கிறது. சஜித் எங்கு இருக்கிறார்? ஒரு பாடசாலையை கோடீஸ்வரருக்கு வழங்குகிறார். இப்பாகமோ பிரதேச சபையை நியூயார்க்குக்கு வழங்குகிறார். இன்னும் சிறிது நாட்களில் நாட்டை இங்கிலாந்துக்கு வழங்க உள்ளேன் எனவும் கூறுவார். அவருக்கு வாக்களிக்க உள்ளீர்கள். அவ்வாறான ஒருவரை ஜனாதிபதியாக்காதீர்கள். இப்பாகமோ பிரதேச சபைக்கு அனுப்புங்கள். பிரேமதாசவின் ஒரு பகுதி இல்லாமல் சஜித்தை நினைத்து பாருங்கள். ஜனாதிபதி அல்ல, அவரால் ஜனாதிபதி வேட்பாளராகவும் ஆக முடியாது. தயவு செய்து கூறுகின்றேன், இனம், மதம், கலாசாரம் உள்ளிட்ட தேசத்தின் பாரம்பரியத்தை அரசியல் கோஷங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம். நாம் அவற்றை ஒருபோதும் அரசியல் கோஷமாக பயன்படுத்தப் போவதில்லை. தான் ஆட்சிக்கு வரவில்லையாயின் கேஸ் இல்லாமல் போகும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கிறார். ரணில் பெற்ற கடனையே ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கு செலுத்த வேண்டியுள்ளது. அவர் ஆட்சிக்கு வந்து எரிபொருளையும் எரிவாயுவும் வழங்கியதாக ரணில் கூறுகிறார். நான் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை அவர் ஆட்சிக்கு வராமல் இருந்திருந்தால் எமக்கு கேஸும் எரிவாயுவும் தங்கு தடையின்றி கிடைத்திருக்கும். ஆட்சியில் இருந்த நான்கு வருடங்களில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது கோடி டாலரை வீணடித்தார். வீணடிக்கப்பட்ட ஒவ்வொரு டாலருக்கும் என்ன நடந்தது என்பது தொடர்பில் விசாரணை செய்ய வேண்டும். அச்சப்பட வேண்டாம். அனைத்து பொருட்களையும் தங்கு தடையின்றி பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைத்திட்டம் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் அமைக்கப்படும். குறுகிய காலத்துக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்யும் வேலைத்திட்டத்தை முன்னெடுப்போம். கேஸும் எரிபொருளும் மாத்திரமல்ல, ஜப்பானின் சைக்கிளையும் இறக்குமதி செய்வதற்கான சூழலை உருவாக்குவோம். ரணில் தோல்வியடைவார். தோல்வியடைந்து எதனையும் செய்ய மாட்டார். வீடு செல்வார். தோல்விகளை சந்தித்தவர் அல்லவா அவர்?
තෙල් ගෑස් නෙවෙයි ජපාන් බයිසිකල් ගේන්නත් ඉඩ හදලා දෙන්නම්. ඒ වුණාට රනිල් වික්‍රමසිංහ අන්තිම වෙලාවේ මොනවා හරි කරයිද? බෑ.
රනිල් පරදිනවා.